narendra modi ஆட்சிக்கு வந்த பின்தான் தமிழகம் முன்னேற்ற பாதையில் செல்கிறது. தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்து அகில இந்திய பாஜக தலைவர் ஜே.பி. நட்டா மதுரை பொதுக்கூட்டத்தில் புள்ளி விவரங்களுடன் பேச்சு. மதுரை பாண்டிகோவில் ரிங் ரோடு அருகே உள்ள திடலில் பாஜக சார்பில் பொதுக்கூட்டம் நடந்தது. இதில் கட்சியின் தேசிய தலைவர் ஜே.பி. நட்டா பங்கேற்று பேசினார். அப்போது அவர் தமிழ் மக்கள் சிறந்த தொழில் முனைவோர்களாக தொழில் மேம்பாட்டையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி வருகின்றனர். அதோடு தமிழ் கலாச்சாரத்தையும் முன்னேற்றியுள்ளனர். இங்கு நாம் உலகமே வசுதேவ குடும்பமாக இருக்கிறோம் என்று சொல்கிறோம். இதை 1000 ஆண்டுகளுக்கு முன்பே கணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லியிருக்கிறார். பிரதமர் மோடி செல்லும் இடங்களிலெல்லாம் தமிழ் மொழியை பற்றியும் திருவள்ளுவரை பற்றியும் மேற்கோள் காட்டி பேசி வருகிறார். குறிப்பாக லடாக்கில் இருக்கும் ராணுவ வீரர்களை உற்சாகப்படுத்துவதற்கு திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசினார். மேலும் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு பிரதமர் narendra modi அரசு இதற்கு முன் எந்த அரசுகளும் செய்யாத அளவிற்கு செய்துள்ளது என்றார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் 13வது நிதி கமிஷன் மூலமாக தமிழகத்திற்கு வழங்கிய நிதி 94,540 கோடி மட்டுமே. ஆனால் பிரதமர் narendra modi அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 14வது நிதி கமிஷன் மூலமாக தமிழகத்திற்கு வழங்கியது ரூபாய் 5,42,068 கோடியாகும். இது கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் கொடுக்கப்பட்டதை விட 5 மடங்கு அதிகமாகும். அது மட்டுமல்ல, நெசவு தொழில் தமிழகத்தில் பிரதான தொழில். கடந்த ஆட்சிகளில் இந்த தொழிலை முன்னேற்ற எந்த சிந்தனையும் செய்யப்படவில்லை. ஆனால் தற்போது நெசவுத்துறைக்கு மட்டும் ரூபாய் 1600 கோடி மோடி அரசாங்கம் வழங்கியுள்ளது. சென்னை, சேலம், ஓசூரில் பல்வேறு வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பொருளாதார செயல்பாடுகளானது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி வெளியேறிய பிறகு பிரதமர் narendra modi ஆட்சியில்தான் தமிழகம் முன்னேற்ற பாதையில் செல்கிறது. நாடு முழுவதும் ஸ்வச் பாரத் திட்டத்தின் கீழ் 11 கோடி கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன. அதில் 56 லட்சம் கழிப்பறைகள் தமிழகத்தில்தான் கட்டிக் கொடுக்கப்பட்டு உள்ளன. உஜ்வாலா திட்டத்தின் கீழ் எரிவாயு இணைப்பை 30 லட்சம் பெண்கள் தமிழ்நாட்டில் பெற்றுள்ளனர். தமிழக மகளிர் வாழ்வை வளமாக்கும் திட்டங்களை பிரதமர் மோடி அரசு செயல்படுத்தி வருகிறது. நாடு முழுவதும் 11 கோடி விவசாயிகளுக்கு கிசான் சம்மான் திட்டத்தில் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இதில் தமிழகத்தில் 35 லட்சம் விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் 6,000 நிதி அளிக்கப்படுகிறது. பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் இங்கு 5,30,000 வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளன. ரயில்வே துறையில் தமிழகத்திற்குத்தான் அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இங்குதான் மற்ற மாநிலங்களை காட்டிலும் 12 நகரங்களில் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. சென்னையில் விஸ்தரிக்கப்பட்ட மெட்ரோ ரயில் திட்டங்கள், மதுரையில் 1200 கோடியில் எய்ம்ஸ் திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. மதுரையை முக்கிய நகரங்களுடன் இணைக்கும் 4 வழி சாலைகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. கட்சிகளை பற்றி பார்த்தால் திமுக தமிழர்கள் விரோத கட்சி, தேசிய விரோத கட்சி. அவர்களது ஆட்சியில் தமிழகம் சரிவை சந்தித்துள்ளது. ஆனால் இன்று வேல் ஏந்தி வேஷம் போடுகிறார்கள். பாஜக அண்ணா திமுகவை பொறுத்தவரை மாநில வளர்ச்சியை கருத்தில் கொண்டு செயல்படும் கட்சிகளாகும். எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் தேசிய கட்சிகளுடன் இணைந்து செயல்படத்தான் எப்போதும் விரும்பினார்கள். பாஜகவும் அண்ணா திமுகவும் இணைந்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் மக்களை சந்திக்கிறோம். நாங்கள் நாட்டின் வளர்ச்சியை மையமாக வைத்து செயல்படுகிறோம். கொரோனா தொற்று மீட்பு நடவடிக்கையில் மத்திய அரசும் தமிழக அரசும் சிறப்பாக செயல்பட்டன. கொரோனா தடுப்பூசியை கண்டுபிடித்து செயல்படுத்துவதிலும் சிறப்பான செயல்பாட்டை கொடுத்துள்ளோம். அரசியலில் பாஜகவினர் மற்ற கட்சியை விட வித்தியாசமாக செயல்பட வேண்டும். பாஜகவினர் மக்களை வித்தியாசமான முறையில் அணுகி மத்திய அரசின் சாதனைகளை சொல்ல வேண்டும். தேர்தலின் போது பாஜகவினர் செயல்பாடுகளை கூட்டணி கட்சியினரிடமும் கேட்டு தெரிந்து கொள்வேன். எதிர்க்கட்சிகளுடன் போராடி தேர்தலில் வெற்றி பெற வியூகங்கள் அமைத்து செயல்பட வேண்டும் என்றார். தமிழகம் வளர்ச்சி அடைவதற்கு தாமரை இங்கு மலர வேண்டும். மீண்டும் மீண்டும் இங்கு வந்து பிரச்சாரத்தில் ஈடுபடுவேன். இவ்வாறு அவர் பேசினார்.